இங்கிலீஷ் தெரியாது, ஏன் தேர்தல் பணிக்கு? பொன்னேரியில் அங்கன்வாடி ஊழியரின் புலம்பல் வைரல். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தேர்தல் பணியில் சேர்க்கப்பட்ட அங்கன்வாடி ஊழியர் ஒருவர் தனக்கு இங்கிலீஷ் தெரியாததால் கையாள முடியாத வேலை கொடுக்கப்பட்டதாக அழுது புலம்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆலாடு அங்கன்வாடியில் பணியாற்றும் வாணிப்பிரியா தேர்தல் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட பட்டியல் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருப்பதாகவும் அதை படிக்க முடியாததால் பணியை மாற்றித் தருமாறு கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். ஆனால் அலுவலர்கள் சரியான பதில் வழங்கவில்லை என கூறி வருத்தத்துடன் அலுவலகத்தை விட்டு வெளியேறினார். இந்த சம்பவம் தகுந்த பயிற்சி இல்லாமல் ஊழியர்களை தேர்தல் பணிக்கு நியமிப்பது குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. செய்தியாளர் ராஜா.
ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. எங்க நாங்க விரும்பி செய்யல இந்த வேலையை. எங்களுக்கு எங்க வேலைக்கே நிறைய வேலை இருக்கு. இந்த வேலை இல்லாம இந்த வேலையும் கொடுத்து எங்களை ஃபோர்ஸ் பண்றாங்க. எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, லீவு. ஆனா இருந்தாலும் ப்ரெஷர் பண்ணி நீங்க வர வச்சாங்க. கேக்குள்ள போக சொல்லுவாங்க, மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லுவாங்க, ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லுவாங்க. இங்கிலீஷ் தெரியாது சார் மெயினா. நான் அதை தான் சொல்றேன், அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு உடம்பு சரியில்லை எனக்கு, நான் லீவு. என்னை ப்ரெஷர் பண்ணி வர வச்சிட்டாங்க.